தென் மாவட்டங்களில் மழை வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. சென்னையில் வரலாறு காணாத மழைன்னு சொன்னோம். ஆனால் அதை விட சென்னையில் கூட வருஷம் வருஷம் மழை பெய்யும்ன்றது இருந்தாலும் கூட தென் மாவட்டங்களில் இந்த அளவுக்கு மழை பெஞ்சதே கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 2K kids எல்லாம் வெள்ளம்னா என்ன அப்படிங்கிறதே பார்த்துருக்க மாட்டாங்க. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, தென்காசி போன்ற மாவட்டங்கள், தென்காசியில் கூட மழை பெய்யும்னு வச்சுக்கோங்களேன். மித்தபடி வேற எந்த மாவட்டத்திலையுமே வந்து வெள்ளம் அப்படின்ற உடனே நிறைய பேர் வந்து பார்த்துருக்க வாய்ப்பில்லை கடந்த ஒரு 20 வருஷத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ ரொம்ப முக்கியமாக திருநெல்வேலி, தூத்துக்குடியில தான் பயங்கரமான வெள்ளம் வந்து போய்கிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. குறிப்பாக திருநெல்வேலியிலலாம் கிட்டத்தட்ட 135 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடியிலையுமே அந்த திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அந்த ரயில்வே ஜங்ஷன் இடத்துலலாம் கிட்டத்தட்ட இந்த கடை இருக்குன்னா அதோட ரூஃப் டாப் வரைக்குமே தண்ணி இருக்கிறத பார்க்க முடியுது. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷத்துல இல்லாத மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு. அதாவது 93 சென்டிமீட்டர் வரைக்கும் 24 மணி நேரத்துல பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மிக்ஜாம் புயல நம்ம பார்த்தப்போ அதிகபட்சமா 50 சென்டிமீட்டர் மழை பதிவாய்ந்தது. ஆனா தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் ஒரே நாள்ல 93 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ள பாதிப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னுமே மழை நிற்கல நிறைய இடத்துல. குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடியிலலாம் பார்க்கும்போது நேற்று நைட்டு முந்தானத்து நைட்ல இருந்தே மழை பெஞ்சிட்டே இருக்கு. நேற்று நைட்லேருந்து ரொம்ப அதிகமான கனமழை இப்போ வரைக்கும் அதே மாதிரி பெஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ், ஆம்னி பஸ் எதுவும் இன்னைக்கு நைட்ல இருந்து போகாது அப்படின்னு ஆம்னி பஸ் சங்கம் நிறுவனத்திலிருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரயில்களும் நிறைய நிறுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக சென்னை டு திருநெல்வேலி, ஸோ அந்த ரயில்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது குறிப்பாக திருநெல்வேலிக்கு போகிற வழியில அந்த தண்டவாளமே வந்து தண்டவாளத்துக்கு அடியில் இருக்கிற மண்ணெல்லாமே வந்து அரிச்சிட்டு போய் அந்த தண்டவாளமே தண்ணியில தொங்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்படி தென் மாவட்டங்களில் மழை பாதிப்பு அப்படிங்கிறது வரலாறு காணாத அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஸோ இப்போ இதோட சமீபத்திய அப்டேட் பார்க்கும்போது நாளைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பா எல்லா பகுதியிலையும் இருக்கும். இன்னைக்கு பெஞ்சதை விட அதிக அளவு கனமழை இருக்குன்னே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துலேயும் இன்னொரு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா மதுரைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லாம் கூட பார்க்கும்போது ஓகே கொஞ்சம் கடலோர மாவட்டங்கள். மதுரை அப்படின்னு பார்க்கும்போது அதோட லேண்ட்ஸ்கேப் அமைப்பை பார்க்கும்போது மதுரை வந்து ரொம்ப சேஃபான சிட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான கடலோர பகுதிகளிலும் இல்லாமல் சென்டராக இருக்கக்கூடிய ஒரு சிட்டி தான் மதுரை. மதுரைக்கு இருக்க ஒரே தண்ணி வர சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வைகை ஆறு மட்டும்தான். ஸோ வைகை ஆறை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே பார்த்தோம்னா அதிகமாக ரொம்ப மேக்சிமமாக மழை பெஞ்சால் மட்டும்தான் தரப்பாலம் கொஞ்சம் முங்குற அளவுக்கு இருக்கும். அப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்குமே தவிர்த்து வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து மதுரையில் ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது ஏன் மதுரைக்கு ரெட் அலர்ட், எப்படி மதுரைக்கு ரெட் அலர்ட் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம சென்னையில் வந்து மிக்ஜாம் புயல் பார்த்தோம். ஸோ சென்னையில் கடலோர பகுதிகளில் மிக்ஜாம் புயல் நிலை கொண்டு இருந்தது. புயலை பொறுத்த வரைக்கும் அது எங்கே நிலை கொண்டு இருக்கோ அந்த இடத்துல அதிகமாக கனமழை இருக்கும். அந்த மாதிரி தான் சென்னையிலையும் நகராமல் அது ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப அதிக கனமழை இருக்கும். ஸோ அப்படி தான் சென்னையில் வந்து அதிக கனமழை அது தேங்கி இருந்தனால தான் வெள்ளம் இவ்வளோ பாதிப்பு. அதே மாதிரி தான் இப்போ கன்னியாகுமரி பக்கத்தில் புயல் கூட இல்லை இத்தனைக்கும் அங்கே என்ன உருவாயிருக்கு அப்படின்னா, ஸோ அப்படி கன்னியாகுமரியில் இப்போ புயல் கூட இல்லை, என்ன உருவாயிருக்கு அப்படின்னா வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. இதில் ஏன் மதுரைக்கு பாதிப்பு, எப்படி மதுரைக்கு ரெட் அலர்ட்னு நம்ம இந்த இடத்துல தான் கவனிக்க வேண்டியது இருக்கு. ஸோ கன்னியாகுமரி பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி கடல் மேலே, அதாவது கடலுக்குள்ள கடல் பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துல உருவாகி இருந்துச்சுன்னா கடல் பகுதியில் தான் அதிக மழை இருக்கும். ஆனால் இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிறது வந்து நிலத்துக்கு பக்கத்தில், கன்னியாகுமரியிலேருந்து கொஞ்சம் அந்த நிலத்துக்கு சைடு, கடல்ல ரொம்ப கடலுக்கு நடுவில் இல்லாமல் நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கனால தான் இவ்வளோ பிரச்சனைகள். இன்னொன்று, கன்னியாகுமரி தூத்துக்குடி பகுதிகளில் அதிக கனமழை இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இன்னொன்று, அந்த புயல் வந்து நேத்துல இருந்து அதே அந்த கீழடுக்கு சுழற்சி வந்து அதே இடத்துல இருக்கிறதும் அதிக கனமழைக்கு காரணம். ஸோ இப்போதான் அது அதனுடைய காற்றினுடைய வேகம் கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எப்படி நகரும் அப்படின்னா அதனுடைய வேகத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய திசை வந்து உள் மாவட்டங்களை நோக்கி தான் நகர ஆரம்பிக்குது. ஸோ உள்ளன்னு பார்க்கும்போது ஆப்வியஸ்லி மதுரை, சிவகங்கை, தேனி இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்கு. அதனால ஸோ அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உள் மாவட்டங்களை நோக்கி பயணிக்க போறனால இன்னைக்கு பெஞ்சதை விட நாளைக்கு மதுரை, தேனி, சிவகங்கை, குறிப்பாக மதுரையில் அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம திருநெல்வேலியில பார்க்கும்போது தாமிரபரணியினுடைய கொள்ளளவு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கன அடி நீர் வந்து இப்போ அங்கே வந்துருச்சு. ஸோ தாமிரபரணி தண்ணி அந்த அணையை வந்து திறந்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி வைகையிலையுமே குறிப்பிட்ட கொள்ளளவை தாண்டிட்டதுனால வைகை அணையிலிருந்தும் நீர் வந்து திறக்கப்பட்டிருக்கு. ஸோ வைகையில் தண்ணி திறந்து விட்டாங்க அப்படின்னா மதுரையில் வைகை ஆறு இருக்க பகுதின்னு பார்க்கும்போது தரப்பாலம், யானைக்கல் பகுதி, செல்லூர், நரிமேடு, ஸோ இந்த ஏரியாக்கள்லாம் வந்து தண்ணி தேங்க ஆரம்பிக்கும். இப்போவே கொஞ்சம் தண்ணி தேங்க ஆரம்பிச்சிருக்கு, நேற்றுலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால. ஸோ இந்த பகுதிகளில் சீக்கிரமே வெள்ள பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையும் வந்து அந்த பகுதிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. மதுரைக்கு ரெட் அலர்ட்டுக்கான காரணம் அப்படிங்கிறது இதுதான். ஸோ then மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் ரொம்ப அதிகமான கனமழை இருக்கும்னு நம்ம பார்க்குறோம். ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த தடவை எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் மகப்பேறு தேதி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள தனியாக கூப்பிட்டு சேஃபாக ஒரு மருத்துவமனையில் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருந்தாலுமே கூட தென் மாவட்டங்களில் இந்த மழை இவ்வளவு கனமழை அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காதது தான். ஸோ திமுக தரப்பிலிருந்தும் எல்லா தரப்பிலிருந்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நிறைய வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கனிமொழி எம்பி அங்க களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நெல்லையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறாரு. சென்னை அளவுக்கு பாதிப்பு பெரிதா இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் நாளைக்கும் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறனால மக்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை இன்னைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கரண்ட் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுனால தேவையான பொருட்களை இன்னைக்கே வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மீட்பு நடவடிக்கைகளும் தொடர்ந்து வேகமா பண்ணப்பட்டுட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல பெஞ்ச இந்த வரலாறு காணாத மழையினுடைய, ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் இருந்தாலும் கூட அதுல இருந்து கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு தென் மாவட்டங்கள்ல சீக்கிரமாவே மீட்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது.